அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வியாழக்கிழமை அன்று குபேரரின் சக்தி வாய்ந்த மந்திரத்தை 5 முறை சொல்லுங்கள், பரம ஏழையும் கோடீஸ்வரனாவது உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். பொதுவாகவே வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாள். நாம ரொம்ப ஆடம்பரமான ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னா குபேரரினுடைய அருளும் நம்மளுக்கு வேண்டும் இல்லைங்களா? நான் எப்பவுமே சொல்றதுதான், நீங்க வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக வழிபாடு செய்கிறீர்களோ அதே மாதிரி வியாழக்கிழமையில லட்சுமி குபேர வழிபாடு கட்டாயம் செய்யணும். யார் ஒருவர் வீட்டுல இந்த லட்சுமி குபேர வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வீட்டுல செல்வம் பெருகி கொண்டே இருப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். என்னதான் பண்ணுவாங்கன்னே தெரியலப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, திடீர்னு பணக்காரங்களானாங்க, வீடு கட்டினாங்க, காரை வாங்கினாங்க, அந்த பக்கம் இடம் வாங்கினாங்க, இந்த பக்கம் இடம் வாங்கினா சட்டுன்னு மேல வந்துட்டாங்களே அப்படின்னு ஒரு சிலரை பார்த்த உடனே தோணும். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூட்சமமா இந்த ஒரு லட்சுமி குபேர வழிபாடை தான் செய்வாங்க. நீங்களும் அந்த மாதிரி வாழ்க்கையில முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நீங்க இந்த லட்சுமி குபேர பூஜை வழிபாடு வந்து கண்டிப்பா செய்யுங்க. இது எல்லாராலையும் ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. அதனால நாம இதை செய்யலாமா இல்ல நம்மளால செய்ய முடியுமா அப்படின்லாம் நீங்க யோசிக்கவே வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையா நம்ம செய்யலாம். இதற்கு வந்து இந்த லட்சுமி குபேர அந்த படம் வேணும். நீங்க பூஜை அறையில அந்த படத்தை வச்சுதான் வழிபாடு செய்யணும். உங்ககிட்ட இருந்தா அதையே நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்க ஒரு லட்சுமி குபேர படம் ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை மணப்பலகையில வாழை இலை வச்சு பச்சரிசி வச்சு அதற்கு மேல அந்த லட்சுமி குபேர திருவுருவ படத்தை வச்சிருங்க. குபேர தீபம் நீங்க ஏற்ற வேண்டும். நான் ஏற்கனவே குபேர தீபம் நாமெல்லாம் எப்படி ஏற்றோம், வட இந்தியர்கள் எப்படி ஏத்துறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். குபேர விளக்கு, ஆனா அந்த திரியில மட்டும் அவங்க மாற்றத்தை கொண்டு வருவாங்க. அவங்க வந்து லட்சுமி குபேர விளக்குல நெய் ஊத்தி பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏத்துவாங்க. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்குரிய நிறம். அந்த குபேரருக்குரிய நிறத்துல அவங்க தீபம் ஏற்றுவதனால் குபேரரினுடைய அருள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதாக அவர்கள் ஐதீகம். அதனால கண்டிப்பா உங்களுக்கும் பச்சை நிற திரி கிடைக்குதுன்னா தாராளமா இப்பெல்லாம் கலர் கலரா கிடைக்குது. அவங்கவுங்க பரிகாரத்துக்குன்னு தீபம் திரி கேட்குறாங்கன்னு கடைகள்லயே வந்து இப்போ பச்சை நிற திரி அப்படிங்கிறதே விற்கிது. வாங்கிட்டு வந்து நீங்க அதை வச்சு இந்த குபேர தீபத்தை ஏத்திக்கோங்க. இல்லை நீங்க குபேரர் வந்து விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னாலுமே அந்த குபேரர் விக்கிரகம் வந்து ஒரு சில்லறை நாணயங்களை வந்து ஒரு தட்டில் பரப்பி அதற்கு மேல அந்த குபேரரை வச்சு வடக்கு பார்த்தவாறு உங்க வீட்டுல வைப்பது அப்படிங்கிறது இன்னுமே கூடுதல் பலனை கொடுக்கும். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் குபேரர் சிலை வச்சிருப்பாங்க. நாங்களும் தாங்க எங்க வீட்டுல குபேரர் வச்சிருக்கோம், ஆனா எங்க வீட்டுல எந்த ஒரு மாற்றமும் இல்லையே அப்படிம்பாங்க. அவங்க வச்சிருக்கிற திசையும் தவறாக இருக்கலாம், வச்சிருக்கிற முறையும் தவறாக இருக்கலாம். அதனால ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல சில்லறை நாணயங்களை அதுல போட்டு அதற்கு மேல குபேரரை வடக்கு பார்த்தவாறு வைத்து பாருங்கள். நிச்சயம் அனைத்து செல்வங்களையும் உங்களுக்கு ஈர்த்து கொடுப்பார். அதே மாதிரி குபேர தீபம் ஏத்தி வச்சுட்டு அவல் பாயாசம் செய்து வச்சு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை வந்து நீங்க சொல்லணுங்க. ரொம்ப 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 சிறப்பான ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தாங்க, ஒரு மந்திரம் தான். என்ன அப்படின்னா, சில்லறை நாணயங்கள் வச்சுக்கோங்க. அதுல வந்து நீங்க தாமரை இதழ்கள், தாமரை பூ இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது ரெண்டையுமே எடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. 108 நாணயங்கள்லாம் இல்லம்மா, என்கிட்ட ஒரு 21 தான் இருந்தது. மீதிக்கு நீங்க குங்கும அர்ச்சனை செய்யலாம், பூக்களால அர்ச்சனை செய்யலாம். அச்சதை இருக்குது இல்லைங்களா, பச்சரிசில மஞ்சள் கலந்து நம்ம அச்சதை ரெடி பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த அச்சதையாலையும் நீங்க அர்ச்சனை செய்யலாம். நாணய அர்ச்சனை செய்யும் போது அந்த சில்லறை நாணய சவுண்டு அதுக்கு கேட்கிற மாதிரி, அந்த சத்தம் கேட்கிற மாதிரி நல்லா அப்படியே இது பண்ணி விடுங்க. அந்த மாதிரி நீங்க அர்ச்சனை செய்து இந்த லட்சுமி குபேர பூஜை செய்து வியாழக்கிழமை அன்று இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சொல்கிறார்களோ நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையில் மிக மிக அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குதுங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். எப்பவுமே குபேரருக்குரிய நாள் அப்படின்னாலே வியாழக்கிழமை தான். இந்த வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு ஆடி தபசும் வருது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ஆடி தபசுனா என்னம்மா புதுசா இருக்குதே அப்படின்னா, நான் எப்பவுமே போன வருஷம் கூட நான் அந்த வீடியோவை போட்டிருந்தேன். ஆடி தபசு அப்படிங்கிறது சங்கரன் கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடியது. ஒரு காலகட்டத்துல நம்ம இரண்டு சங்கன் பதுமன் அப்படின்னு 2 பேர் இருந்தாங்க. அவங்க 2 பேருமே வந்து சிவனையும் நாராயணரையும் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. 2 பேத்துக்குள்ளார ஒரு போட்டி வருது, யார் கடவுள் பெரியவர் அப்படின்னு. உடனே அதை போய் அம்பாள் கிட்ட கேக்குறாங்க, சிவன் பெரியவரா நாராயணர் பெரியவரா அப்படின்னு. அம்பாள் சிவன் தன்னுடைய கணவர், நாராயணர் தன்னுடைய சகோதரர். நம்ம யாருக்கு வந்து சொல்றது, யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, 2 பேருமே ஒண்ணுதான் அப்படிங்கறதுனால இருவரும் ஒன்றுதான், சமம் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இவங்களுக்கும் சரி, இந்த உலகத்திற்கும் சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹரியும் ஹரனும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னு அம்பாள் போய் சிவபெருமான் கிட்ட சொல்றாங்க. சிவபெருமான், நீங்க சங்கரன் கோவில் இப்ப இருக்கிறது இல்லைங்களா, அந்த ஊர் வந்து முன்னாடி வந்து அது ஒரு வனப்பகுதியா காடா இருந்தது. அதுல வந்து அங்க போய் நீங்க தவம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்பாள் அங்க போய் ஊசி முனையில தவம் செய்து சங்கர நாராயணராக சிவபெருமான் அவதரித்தது. இன்றளவும் இந்த ஆடி தபசு அன்று மிக சிறப்பான முறையில் அங்க வழிபாடுகள் நடைபெறுகிறது. கண்டிப்பா இந்த ஆடி தபசு அன்று குபேரருக்குரிய இந்த மந்திரத்தை சொல்லி பூஜைகள் செய்து நம்ம வீட்டுல வழிபட்டோம் அப்படின்னா செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அதனால எல்லாருமே நாளைய தினத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. இது பலரும் தெரியாத ஒரு தகவலை நான் சொல்றேன். ஆடி தபசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். அங்க அம்பாள் வந்து கோமதி அம்பாளாக எல்லாருக்கும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறாள். அதனால சங்கரன் கோவிலுக்கெல்லாம் எங்களால போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க உங்க வீட்டுல எந்த அம்பாள் படம் இருந்தாலும் சரி அதற்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் ரொம்ப சிறப்பான முறையில ரொம்ப எளிமையாக நீங்க வீடுகள்லையும் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். நாளைய தினம் குபேரருக்குரிய வியாழக்கிழமையில குபேர வசிய மகாலட்சுமி மந்திரத்தை நாம சொன்னோம் அப்படின்னா நிறைய பேர் வாழ்க்கையில வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. செல்வம் வந்து நம்ம சம்பாரிச்ச பணம் தங்க மாட்டேங்குது, வீட்லயும் நிம்மதி இல்லாம தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, வறுமையின்ல ரொம்ப வாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேங்க, வியாழக்கிழமையில இந்த லட்சுமி குபேர பூஜை நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு 2-3 வாரம் நீங்க செய்யும் பொழுதே உங்களுக்கு அதனுடைய மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. பலரும் செஞ்சு பலரும் பணக்காரங்களா பெரிய பெரிய செல்வந்தர்களா கோடீஸ்வரனாக ஆயிருக்கிறாங்க. அதனால கட்டாயம் சில சூட்சமமான வழிபாடுகளை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு பல தெளிவான மனநிலைகளையும் பல நல்ல முன்னேற்றங்களையும் கண்டிப்பா கடவுள் கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.